அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான alagu one தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், vadiviyal. புள்ளிகளை இணைத்து சதுரம் செவ்வகம் உருவாக்குக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த புள்ளிகளுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஜாயின் பண்ணி சதுரம் செவ்வகத்தை உருவாக்கணும். நான் உருவாக்கியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள வடிவங்களின் பக்கங்களை அளவுகோல் பயன்படுத்தி அளந்து எழுதுக. அதாவது சதுரமும் செவ்வகமும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணி இதை நீங்கள் அளந்து எழுதணும். ஃபஸ்ட்டுக்கு பாருங்கள், இது வந்து சதுரங்கிறனால நாலு பக்கங்களும் சமம், நாலு சென்டிமீட்டர். அடுத்தது பாருங்கள், செவ்வகம், நீளம் நீளம் நாலு சென்டிமீட்டர், அகலம் அகலம் மூணு சென்டிமீட்டர். அடுத்து பாருங்கள், நீளம் நீளம் மூணு சென்டிமீட்டர், அகலம் அகலம் ரெண்டு சென்டிமீட்டர். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள வடிவங்களின் பக்கங்களின் கூடுதல் காண்க. இப்போ இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்துருக்கிறது வந்து செவ்வகம். செவ்வகத்தோட பரப்பளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீளத்தையும் அகலத்தையும் நம்ம கூட்டணும். இப்போ இங்கே மேலே பாருங்கள், அஞ்சு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர். அப்போ அஞ்சு கூட்டல் மூணு கூட்டல் ஐந்து கூட்டல் மூன்று எல்லாத்தையும் கூட்டினா பதினாறு சென்டிமீட்டர். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா எட்டு சென்டிமீட்டர் கூட்டல் ரெண்டு சென்டிமீட்டர் கூட்டல் எட்டு சென்டிமீட்டர் கூட்டல் ரெண்டு சென்டிமீட்டர், இது எல்லாத்தையும் கூட்டும்போது இருபது சென்டிமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு சென்டிமீட்டர் கூட்டல் நாலு சென்டிமீட்டர் கூட்டல் நாலு சென்டிமீட்டர் கூட்டல் நாலு சென்டிமீட்டர் எல்லாத்தையும் கூட்டும்போது பதினாறு சென்டிமீட்டர். அடுத்து பாருங்க, அட்டவணை நிரப்புக. இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றளவு. ஃபஸ்ட்டு பாருங்க, சதுரத்தோட சுற்றளவு என்னது? நாலு பெருக்கல் பக்கம். அப்போ நாலு பெருக்கல் ஐந்து இருபது சென்டிமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு என்னது? நாலு பெருக்கல் பக்கம் அலகுகள். அப்போ நாலு பெருக்கல் ஏழு இருபத்தெட்டு சென்டிமீட்டர். அடுத்து பாருங்க, செவ்வகம் இருக்குது. செவ்வகத்தோட சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் அகலம். அப்போ ரெண்டு போட்டுக்கிட்டு நீளம் வந்து பத்து, அகலம் வந்து ஆறு. அப்போ ரெண்டு பெருக்கல் பதினாறு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அடுத்தது படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சரை நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அதில் வந்து புல் தரையும் இருக்குது, பூக்கள் உள்ள தரையும் இருக்குது. அப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? பூந்தோட்டத்தின் வடிவம் என்ன? பூந்தோட்டம் உள்ள வடிவத்தை மட்டும் பாருங்கள், அது சதுரம். ரெண்டாவது பாருங்க, புல் தரையின் நீளத்தை தேர்ந்தெடு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே வந்து முப்பது மீட்டர் அப்படிங்கிறது புல் தரையும் பூந்தோட்டமும் சேர்ந்து தான் முப்பது மீட்டர். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? புல் தரை மட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா முப்பது கழித்தல் பத்து, அந்த கழித்தல் பத்து எங்கே வந்துச்சு அப்படின்னா பூந்தோட்டத்தோட நீளம் வந்து பத்து மீட்டர்னு கீழே கொடுத்துருக்காங்க. அப்போ அதை கழிச்சிட்டோன்னா முப்பது மைனஸ் பத்து இருபது மீட்டர். அடுத்தது புல் தரையின் சுற்றளவு. புல் தரையோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா அறுபது மீட்டர். அடுத்து பாருங்க, வண்ணமிடப்பட்ட ஓரலகு சதுரங்களை எண்ணி எழுதுக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை பாக்ஸில் வந்து கலர் பண்ணிருக்காங்களோ அதை நீங்கள் கவுண்ட் பண்ணி எழுதணும். ஃபர்ஸ்ட் பாக்ஸில் வந்து எட்டு அலகுகள், ரெண்டாவதுல பன்னிரெண்டு அலகுகள், மூணாவதுல பதினைந்து அலகுகள், நாலாவதுல பதினாறு அலகுகள்.
அடுத்தது வண்ணமிடப்பட்ட ஓரலகு சதுரங்களை எண்ணி எழுதுக. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கீழே உள்ளது நீளம், மேலே உள்ளது அகலம். அப்போ நீளம் வந்து எத்தனை பாக்ஸு? ஒன்று, ரெண்டு. அகலம் பார்த்தீங்கன்னா மூணு பாக்ஸ். அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு. இந்த பக்கம் பாருங்கள், நீளம் வந்து நாலு பாக்ஸு, அகலம் வந்து மூணு பாக்ஸ். அப்போ நாலு பெருக்கல் மூணு பன்னிரெண்டு. கீழே பாருங்க, உனக்கு பிடித்த நீள அகலங்களை எழுதி அவற்றிற்கு ஏற்ப வண்ணமிட்டு பரப்பளவை காண்க. இது வந்து உங்கள் இஷ்டம்தான். உங்களுக்கு நீங்கள் வந்து நீளம் எவ்வளோ வேணுமோ அகலம் எவ்வளோ வேணுமோ க்ரையான்ஸ் வந்து நீங்கள் ஷேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ நான் வந்து நீளம் மூணு போட்டிருக்கேன், அகலம் மூணு போட்டிருக்கேன். மூணு பெருக்கல் மூணு ஒன்பது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீளம் ஆறு போட்டிருக்கேன், அகலம் ரெண்டு போட்டிருக்கேன். ஆறு பெருக்கல் ரெண்டு பன்னிரெண்டு. அடுத்து பாருங்க, விளையாட்டு அரங்கில் உள்ள மைதானங்களை உற்று நோக்கி வினாக்களுக்கு விடையளி. இப்போ இங்கே பாருங்க, பூப்பந்து இருக்கு, இறகு பந்து இருக்கு, கபடி இருக்கு, கொக்கோ இருக்கு, கைப்பந்து இருக்கு. கேள்விகளை பாருங்க. படத்தில் உள்ள மைதானங்களின் வடிவம் என்ன? ஓவராலாக பார்க்கும்போது வடிவங்கள் நமக்கு என்னது? செவ்வகம். அடுத்து கபடி மைதானத்தின் பரப்பளவு என்ன? இப்போ இங்கே பாருங்க, கபடி வந்து நமக்கு என்ன ஷேப்பில் இருக்குது அப்படின்னா செவ்வக ஷேப்பு தான். அப்போ செவ்வகத்தோட பரப்பளவு நமக்கு என்னது? நீளம் பெருக்கல் அகலம். அப்போ பதிமூணு பெருக்கல் பத்து நூற்றி முப்பது சதுர மீட்டர். அடுத்து பாருங்க, கைப்பந்து மைதானத்தின் நீளத்தை பாதியாக குறைத்தால் அதன் பரப்பளவு என்ன? கைப்பந்து பாருங்க, செவ்வகம் தான். அதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு மீட்டர், அதில் பாதினா ஒம்பது மீட்டர். அப்போ ஒம்பது பெருக்கல் ஒம்பது எண்பத்தோரு மீட்டர். அடுத்தது கைப்பந்து மைதானம் மற்றும் கொக்கோ மைதானத்தின் பரப்பளவுகளின் கூடுதல். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கைப்பந்து மைதானம் பார்த்தீங்கன்னா செவ்வகம், அதோட பரப்பளவு வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு சதுர மீட்டர். அந்த கொக்கோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதுவும் செவ்வகம், அதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி நாலு. அப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டு கூட்டல் நானூற்றி அறுபத்தி நாலு அறுநூற்றி இருபத்தி ஆறு சதுர மீட்டர். அடுத்தது கபடி மைதானத்தை சமன் செய்ய ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து செலவாகும் எனில் ஆகும் மொத்த செலவு என்ன? ரூபாய் அறுநூற்றி ஐம்பது. அடுத்தது நானே செய்வேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளை நிழலிடுக. ஃபஸ்ட்டு பாருங்க, நான்கு பக்கங்களும் சமமாக உள்ள வடிவம் எது? இந்த சதுரம். ரெண்டாவது சுற்றளவை குறிப்பது எது? ஏழு சென்டிமீட்டர் கூட்டல் மூணு சென்டிமீட்டர் கூட்டல் ஏழு சென்டிமீட்டர் கூட்டல் மூணு சென்டிமீட்டர். மூன்றாவது இவ்வடிவத்தின் சுற்றளவு என்ன? இருபது சென்டிமீட்டர். நான்காவது அதிகமான சுற்றளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடுக. இந்த நாலாவது பாக்ஸில் உள்ள சதுரம் தான். செவ்வகத்தின் பரப்பளவு காணும் வாய்ப்பாடு என்னது? நீளம் பெருக்கல் அகலம் சதுர அலகுகள். அடுத்தது பரப்பளவு ஐம்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் கொண்ட செவ்வகத்தை தேர்ந்தெடு. இந்த இ ஆப்ஷன். ஒரு சதுர வடிவ வயலின் பக்கம் இருபத்தி ஐந்து மீட்டர், அதனை சுற்றி வேலி அமைக்க மீட்டருக்கு ரூபாய் பத்து செலவாகும் எனில் வேலி அமைக்க ஆகும் மொத்த செலவு என்ன? ரூபாய் ஆயிரம். அடுத்தது குறைந்த சுற்றளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடு. இந்த ஆ ஆப்ஷன். அடுத்தது நிழலிடப்பட்ட இரு படங்களை உற்று நோக்கி சரியான கூற்றை தேர்ந்தெடு. படம் ஒன்னின் பரப்பளவானது படம் ரெண்டின் பரப்பளவை விட குறைவு. அடுத்தது செவ்வக வடிவ வீட்டுமனையின் நீளம் இருபது மீட்டர், அகலம் பன்னிரெண்டு மீட்டர். அம்மனையை சமன்படுத்த சதுர மீட்டருக்கு ரூபாய் எட்டு செலவாகும் எனில் சமன்படுத்த ஆகும் மொத்த செலவு எவ்வளவு? ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.